சாப்டர் 10. 10ஆம் நூற்றாண்டின் உழைப்புகள். ஹெர்குலஸ் அசுரன் மாமன் மற்றும் அவரது அனைத்து மந்தைகளையும் எவ்வாறு அழித்தார். கிறிஸ்தவம் பேய் வழிபாட்டை தூக்கியெறிந்ததாக கூறப்படுகிறது. இருப்பினும் அவ்வாறு செய்ய வேண்டிய நேரம் இது, ஏனெனில் ஹெர்குலஸால் அழிக்கப்பட்ட அசுரன் மோலோக் அல்லது போரின் அசுரனைத் தவிர, மாமன் என்ற அரக்கன் உலகம் முழுவதும், குறிப்பாக கிரேட் பிரிட்டனில் 19ஆம் நூற்றாண்டின் நடுப்பகுதி வரை வணங்கப்பட்டார். மாமன் மற்றும் மோலோக்கிற்கும் மனித பலிகள் வழங்கப்பட்டன, மேலும் அவர்களில் பெரும்பாலோர் முன்னாள் பிசாசால் உயிரைப் பறிக்கப்பட்டிருக்கலாம், நெருப்பு மற்றும் புகைக்கு மத்தியில் அல்ல, துப்பாக்கிச் சூடு மற்றும் குத்துதல் போன்ற சுருக்கமான செயல்முறைகள் மூலமாகவோ, பீரங்கிகளின் இடி, டிரம் சத்தம் மற்றும் எக்காள ஊதுதல் மூலமாகவோ அல்ல, மாறாக உடல்நலக்குறைவு, துயரம் மற்றும் பசியின் மெதுவான மற்றும் அமைதியான செயல்பாடுகளால். இவ்வாறு, இரண்டு பேய்களில் ஒன்றான மோலோக் சிறந்த விருந்துகளைப் பற்றி பெருமை கொள்ள முடிந்தாலும், மாமனுக்கு மிகவும் நேர்த்தியான வேதனை விருந்து நடத்தப்பட்டது. பேய்கள் மனித உடல்களில் வசிப்பதை விரும்பின. பணக்காரர்கள் பெரும்பாலும் மாறுவேடங்களில் தோன்றினர், அவர்கள் பல்வேறு வடிவங்களை எடுத்தனர். சில நேரங்களில் அவர்கள் மெலிந்த, வாடிய வயதான மனிதராகத் தோன்றினர், ஆனால் பெரும்பாலும் வட்டமான, வீங்கிய, பெரிய வயிறு கொண்ட அரக்கனாகத் தோன்றினர். அவரது கன்னங்கள் நிறைந்திருந்தன, அவரது கன்னம் கீழே தொங்கியது, மேலும் அவரது மூக்கின் நுனியில் கார்பன்கிள் வடிவ பருக்கள் இருந்தன. அவரது கண்கள் மந்தமாகவும் ஈயமாகவும் இருந்தன, மேலும் அவரது வாயின் கோடு தலைகீழான புன்னகையைப் போல இருந்தது, இது அவரது தோற்றத்தை தெளிவாக தடைசெய்தது. அவர் வழக்கமாக வெட்கமற்ற பொத்தான்கள் கொண்ட அகன்ற நீல நிற கோட், கருப்பு அல்லது வெளிர் சாம்பல் நிற இடுப்பு கோட், வெள்ளை கழுத்து மற்றும் சட்டை ஃபிரில், மற்றும் இதேபோல் தளர்வான மந்தமான கால்சட்டை மற்றும் கெய்டர்களை அணிந்திருந்தார். அவரது தலைமுடி பெரும்பாலும் பவுடராக இருந்தது, மேலும் அவர் பெரும்பாலும் கழுத்தில் கருப்பு ரிப்பனால் தொங்கும் பாக்கெட் கண்ணாடிகளை அணிந்திருப்பதை காண முடிந்தது. அவருக்கு முழங்காலில் லேசான வலி இருப்பது போல் தோன்றியது, மேலும் அவர் வழக்கமாக தனது கைகளை தனது கால்சட்டை பைகளில் வைத்திருந்தார். அவர் எவ்வளவு கொடூரமானவராக இருந்தாலும், மக்கள் அவரிடம் மிகவும் கண்ணியமாக நடந்து கொண்டனர், ஏனெனில் அவர் தனது வாலைக் காட்டவில்லை, அவரது சதுர கால் காலணிகள் அவரது குளம்பை மறைத்தன, மேலும் அவர் ஒரு மரியாதைக்குரிய மனிதனைப் போல இருந்தார். மம்மனுக்கு அடிமைகளின் கூட்டம் இருந்தது, அவர்கள் பெரும்பாலும் அவரைப் போலவே தோற்றமளித்தனர். அவர்கள் அவருக்கு ஆசாரியர்களாக சேவை செய்தனர், தங்கள் ஆன்மாக்களை அவருக்கு விற்றனர், மேலும் அவரது பலிபீடத்தில் தினசரி பலிகளைச் செலுத்தினர், அவர் தேவைப்படும்போது அவர்களை கொன்றார். இந்த படுகொலை கூடத்தின் காட்சிகள் வேறுபட்டன, ஆனால் அவற்றில் மிக முக்கியமானவை தறி மற்றும் சுரங்கம். அவற்றில் சுரங்கம் மிகவும் பொருத்தமானது, அதே நேரத்தில் பேய்கள் தங்கள் பழக்கவழக்கங்களில் நிலத்தடியில் இருந்தன.
பெரும்பாலும் தீங்கு விளைவிக்கும் நீராவிகளிலோ அல்லது நெருப்பின் ஈரமான டார்டானிக் வளிமண்டலத்திலோ, தீய அரக்கன் நிலக்கரி சுரங்கத்தின் மண்டை ஓடுகளில் தனது பாதிக்கப்பட்டவர்களின் மீது சுற்றித் திரிந்தான். மேலும் அவனது தீய கண்கள், அவர்களின் வெளிறிய, வாடிய பார்வை, அவர்களின் கடினமான முகங்கள் மற்றும் சிதைந்த கைகால்கள் மற்றும் அவர்களின் தொங்கும் காதுகள், அவர்களின் முனகல்கள், பெருமூச்சுகள் மற்றும் தடுமாறும் மூச்சுகளுடன் மீண்டும் மீண்டும் தோன்றினான். பெரும்பாலும் நெரிசலான, நெரிசலான மற்றும் ஆரோக்கியமற்ற தொழிற்சாலையில் அவர் இதேபோன்ற சிகிச்சையை அனுபவித்தார். இரண்டு சந்தர்ப்பங்களிலும் அவரது சூழ்நிலைகளின் விளைவாக ஏற்பட்ட சத்தியங்கள், சாபங்கள், துஷ்பிரயோகங்கள், அசுத்தம், குறும்பு மற்றும் துஷ்பிரயோகம் ஆகியவை அவர் யாருடைய இரத்தத்தால் கொல்லப்பட்டாரோ அவர்களிடையே அவரை மேலும் திருப்திப்படுத்தியது. அவரது விருப்பமான மற்றொரு இடம் பணிமனை, அங்கு அவர் தனது கொலைகார ஊழியர்களின் ஒடுக்குமுறையாலும், ஏழைகள் மீதான இரக்கமற்ற பேராசையின் விளைவாக ஏற்படும் உடல் பருமன், விரக்தி மற்றும் மனவேதனையாலும் பாதிக்கப்பட்ட நண்பர்களற்ற ஏழைகளின் மரணப் படுக்கைகளால் தன்னை நிரப்பிக் கொள்வார். இல்லையெனில் அவர் சிறையில் அடைக்கப்பட்டு, குற்றத்தால் தங்களையும் உலகத்தையும் என்றென்றும் இழந்த, மரணதண்டனை செய்பவர்களின் சுமைகளால் வறுமையில் வாடிய கைதிகளின் கண்ணீரில் மகிழ்ச்சியடைவார். மேலும் மம்மன் மோலோக்கின் கைகளில் சிக்கினார், தங்கத்திற்கான அவரது பசி இரத்தத்திற்கான தாகத்துடன் சேர்ந்தது. அவர் நாடுகளை போருக்குத் தூண்டினார், மேலும் அவரது மிகப்பெரிய வெற்றி விஷத்தின் விலையில் தீராத சீனர்களை கொன்றது. பொய்கள், வஞ்சகம், அநீதியான ஏகபோகங்கள் மற்றும் அடக்குமுறை சட்டங்களும் மம்மனின் படைப்புகளில் அடங்கும். அரசியல்வாதி தனது மேலங்கியை அவர் பக்கம் திருப்பினார், ஏனென்றால் அவர் அழகான இதயத்தை தனது சொந்தமாக மாற்றுவார், அல்லது அப்பாவிகள் அல்லது துன்மார்க்கருக்கு கட்டாயமாக விற்று அதை நசுக்குவார். கடன்களை விடுவிக்க உத்தரவிட்ட மதப்போதகர்கள் அவரது கட்டளைப்படி தசமபாகங்களுக்காக கொள்ளையடிக்கப்பட்டனர். சூதாட்டம் அவர் வளர்த்து கொண்ட தீய பழக்கங்களில் ஒன்றாகும், பைத்தியக்காரத்தனம் மற்றும் தற்கொலை போன்ற கொடிய விளைவுகளுடன். எரித்தியாவின் ராஜாவான கிரிசோர் அல்லது தங்க வாளின் மகன், கொடூரமான ஜெரியன் போன்ற கொடூரமான மேமன் கூட்டத்தின் பல கொலைகள் போன்றவற்றிலும் இது நடந்திருக்கலாம். அதன் காளைகள் மனித சதையை சாப்பிட்டன. மேமனின் கூட்டம் எருதுகளைப் போன்றது. ஏனென்றால் அவை பெரும்பாலும் மிகவும் கொழுப்பாகவும் மிகவும் முட்டாள்தனமாகவும் இருந்தன. மேலும் அவர்களுக்கு நல்ல, நேர்த்தியான, அழகான எதையும் பற்றிய ஒரு காளையின் யோசனை மட்டுமே இருந்தது: தேசபக்தி, நல்லொழுக்கம், கவிதை, இசை அல்லது கலை. உண்மையில், இந்த விஷயங்களில் சிறந்து விளங்கிய அனைவரிடமும் அவர்களுக்கு இயல்பான வெறுப்பு இருந்தது. மேலும் அவர்கள் கேலி செய்ய விரும்பிய எந்தவொரு வைராக்கியமுள்ள அல்லது திறமையான மனிதனையும் துயரத்தில் இருப்பதைக் கண்டு அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்தனர். அவர்களில் ஒருவரான முடிசூட்டப்பட்ட ராஜா, அவருக்கு ஆங்கிலம் பேசத் தெரியாது, நான் ஒரு கவிஞராக இருந்தால் அவர்கள் SDARV ஆக இருந்திருக்க வேண்டும் என்று கூறினார். ஹெர்குலஸின் 10வது பணி மேமனை அழிப்பதாகும், ஏனெனில் அவர் முன்பு கெரியனுக்கு சேவை செய்தார், ஏனெனில் பேய் அவரைப் போலவே இருந்தது. இங்கிலாந்தில் இந்த நோக்கத்திற்காக ஞானிகள் கூடியிருந்தால், ஒருபோதும் புரிந்து கொள்ள முடியாத ஒரு செயல்முறையின் மூலம் அவர் இதைச் செய்தார்.
கருப்பு ஆடைகள் மற்றும் வெள்ளை கழுத்துப்பட்டைகளை அணிவதன் மூலம் முக்கியமாக வேறுபடுத்தப்பட்ட ஒரு குழு ஆண்கள் இருந்தனர். சில மர்மங்கள் மற்றும் சில நடத்தை விஷயங்களில் மக்களுக்கு அறிவுறுத்துவது அவர்களின் தொழிலாக இருந்தது. அவர்களின் கோட்பாடு நாட்டில் நிறுவப்பட்டதாக கூறப்படும் ஒரு அமைப்பை உருவாக்கியது. மேலும் அனைவரும், குறிப்பாக கருப்பு அங்கி அணிந்த மனிதர்கள், அதை நம்பினர் மற்றும் வழிநடத்தினர். சந்தேகத்திற்கு இடமின்றி மக்கள் இந்த கூற்றை மிகுந்த நேர்மையுடன் கூறினர். ஆனால் அவர்கள் ஓரளவு தவறாகப் புரிந்து கொண்டனர். உண்மை என்னவென்றால், அவர்கள் பெரும்பாலும் காஃபிர்கள். இது தானே விசித்திரமானது. ஹெர்குலஸ் அவர்களை காஃபிர்கள் என்று குற்றம் சாட்டியபோது, அவர்கள் மிகவும் கோபமடைந்தனர். அவர்கள் என்ன சொல்ல வேண்டும் என்று கேட்டார்கள். இவ்வளவு மரியாதைக்குரிய மனிதர்களை கொண்ட ஒரு முழு தேசத்தையும் அவர் எப்படி மொத்த பாசாங்குத்தனமாக குற்றம் சாட்டத் துணிந்தார்? ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் எங்கே போகிறார்கள் என்று அவருக்குத் தெரியாதா? எனக்கு தெரியும், ஹெர்குலஸ் கூறினார், உன் வண்டிகள் வாசலில் நிற்பதை நான் காண்கிறேன். அவர்களுக்கு இந்த பதில் பிடிக்கவில்லை. ஹெர்குலஸ் முன்பு தன்னிடம் இதே வழியில் பேசியவர்களை எல்லா வகையான கடுமையான பெயர்களையும் அழைத்தான். ஆனால் அவர்கள் அவனுடைய குச்சியைக் கண்டு பயந்தார்கள். பின்னர் தலைவர் அவர்களிடம், பண ஆசைதான் எல்லா தீமைகளுக்கும் வேர் என்ற பழமொழியை நீங்கள் நம்பவில்லையா என்று கேட்டார். நிச்சயமாக, அவர்கள் சொன்னார்கள். அவர்கள் அதை நம்பினார்கள், அதன் மீது சத்தியம் செய்யத் தயாராக இருந்தார்கள். நான் நினைக்கிறேன், ஹெர்குலஸ் கூறினார், நீங்கள் சத்தியம் செய்யாமல் இருப்பது நல்லது. இந்த கூற்றால் அவர்கள் சிறிதும் ஆச்சரியப்படவில்லை. அப்படியானால் வாருங்கள், ஹெர்குலஸ் தொடர்ந்தார், உங்கள் உடைமைகள் அனைத்தையும் விற்று பட்டினியால் வாடும் நெசவாளர்களுக்குக் கொடுங்கள் என்று நான் உங்களிடம் சொல்லவில்லை. ஆனால் இப்போது நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் உடைமைகளில் 10ல் ஒரு பங்கை ஏழைகளுக்கு கொடுக்க வேண்டும் என்று வைத்துக்கொள்வோம். அவர்கள் இந்த முன்மொழிவை ஒருமனதாக நிராகரித்தனர். ஹெர்குலஸ் இந்த பாவச் சுமையான தங்கத்திலிருந்து அவர்களை விடுவிக்க வேண்டும் என்று தாழ்மையுடன் வலியுறுத்தியபோது, அவர்கள் இந்த முன்மொழிவில் அர்த்தமோ நகைச்சுவையோ காணவில்லை. இருப்பினும், அவர்களின் சொந்த முரண்பாட்டிற்கு அவர்களின் கண்கள் சிறிது திறக்கப்படுவதை அவர்களால் தடுக்க முடியவில்லை. அதன் மீது தலைவர் அவர்களை ஓய்வு நேரத்தில் சிந்திக்க விட்டுவிட்டார். இதற்கிடையில், அவர்கள் அந்த பக்தியுள்ள மனிதர்களிடம் திரும்பினர். அவர்கள் மீது அவர்கள் தங்கள் கூர்மையான அம்புகளில் சிலவற்றை எறிந்தனர். அதற்கு எதிராக அவர்கள் அனைவரும் துன்புறுத்தலின் அம்புகள் என்று கூச்சலிட்டனர். அந்த அம்புகள் மனசாட்சியின் உறுப்பைக் குறிக்கும் மூளையின் பகுதியை மிகத் துல்லியமாகத் தாக்கின. அவை மிகவும் சுறுசுறுப்பாக குத்தின. அந்த மனிதர்கள் இறுதியாக அவர்களின் கட்டளைகளை தீவிரமாக பின்பற்றத் தொடங்கினர். இதன் விளைவாக, இந்த உதாரணம் மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளது. சிறிது நேரத்திற்குப் பிறகு, தேசம் அதன் சொந்த சிந்தனை முறைக்குத் திரும்பியது. பிரிட்டனுக்குள் நுழைந்த 1000 ஆண்டுகளுக்குப் பிறகு, கிறிஸ்தவம் ஆங்கில மதமாக மாறியது. செல்வ வழிபாடு ஒழிக்கப்பட்டது.
அதன் அறிவிப்பாளர்கள் சிதறடிக்கப்பட்டு அழிக்கப்பட்டு அதன் சொந்த இதத்திற்கு அனுப்பப்பட்டனர். சாப்டர் 11. 11வது உழைப்பு. ஹெஸ்பரைடுகளிடமிருந்து ஹெர்குலஸ் தங்க பழத்தை எவ்வாறு பெற்றார்? ஹெஸ்பரைடுகள் என்ற வார்த்தை மேற்கத்திய கன்னிப்பெண்களை குறிக்கிறது. பாரம்பரிய பழங்காலத்தின் ஹெஸ்பரைடுகள் தங்கள் தோட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு சிறிய சுயாதீன பகுதியை கொண்டிருந்தனர். அது இருந்த இடத்தில் அறிஞர்கள் வேறுபடுகிறார்கள். அப்பல்லோடோரஸ் அதை ஹைப்பர்போரியர்களின் நாட்டில் வைக்கிறார், அதாவது வடக்கே அப்பால் உள்ள பகுதியில். இதனால் அமைதியாக வீசும் காற்றுக்கு ஒரு உள்ளூர் வாழ்விடத்தையும் பெயரையும் கொடுக்க அவர் தன்னை மிகவும் கவிதை மனம் கொண்ட மனிதராக நிரூபிக்கிறார். ஏனெனில் வட துருவத்திற்கு அப்பால் இந்த பூகோளத்தில் ஜான் ஓ ரோட்ஸின் வீடு வளிமண்டலத்தைத் தவிர வேறு எதையும் காண முடியாது என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் வட துருவமே முற்றிலும் நீயா என்று நம்புவதற்கு எல்லா காரணங்களும் உள்ளன. இது எங்கள் வாசகர்களின் காக்னி அல்லது பிராசிக்கல் ரசனைகளின்படி முழு பனி அல்லது எதுவும் இல்லை என்று விளக்கப்படலாம். ஹெசியோட் ஹெஸ்பரைடுகளை கடல் முழுவதும் கொண்டு செல்கிறார், ஆனால் அவர் எவ்வளவு காலம் அல்லது எந்த இதத்திற்கு அவர்களை அழைத்துச் செல்கிறார் என்று கூறவில்லை. மிகவும் பிரபலமான கருத்தின்படி அவர்களின் தங்குமிடம் ஆப்பிரிக்காவில் உள்ள அட்லஸ் மலைக்கு அருகில் இருந்தது. அவர்கள் இரவின் குழந்தைகள் என்று அழைக்கப்பட்டனர். ஒருவேளை அவர்கள் கருப்பாக இருந்ததால், சந்தேகத்திற்கு இடமின்றி உண்மையாக, அவர்கள் மூரிஷ் அடிமைகள் என்ற அனுமானத்தின் அடிப்படையில். குழந்தையின் மனதை ஒளிரச் செய்யும் கவிதை ரத்தினங்களில் ஒன்றில், மேரி என்ற இளம் பெண்ணிடம் அவளுடைய தோட்டத்தின் விளைச்சல் குறித்து ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. அது முக்கியமாக தங்க பிப்பின்களை கொண்டிருந்தால், கேள்வி கேட்பவர் பெருந்தீனி பற்றி மட்டுமே நினைப்பார். ஆனால் அந்த பிப்பின்கள் உண்மையில் தங்க ஆப்பிள்களாக இருந்தால், பதில் அதிசயத்தை ஈர்க்கும். அது ஒரு அப்பட்டமான பொய்யாக கருதப்படாவிட்டால், அது ஆக்கிரமிப்பை தூண்டும். ஹெர்குலஸ் மீது சுமத்தப்பட்ட 11வது பணி ஹெஸ்பரைடுகளின் தோட்டத்தை கொள்ளையடிப்பதாக யூரிஸ்தியஸ் இருந்திருக்க வேண்டும் என்று தோன்றுகிறது. அந்த இடம் எஃகு பொறிகள் மற்றும் வசந்த துப்பாக்கிகள் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை, ஒரு பயங்கரமான டிராகனால் பாதுகாக்கப்பட்டது. அவருக்கு ஹெர்குலஸ் தன்னை நிரூபித்தார். செயின்ட் ஜார்ஜ் அவர் அசுரனைக் கொன்று ஆப்பிள்களை திருடினார். மற்றொரு கணக்கு அவர் அட்லஸை அந்த வகையான திருடச் செய்து பின்னர் அவரிடமிருந்து கொள்ளையடித்ததாக கூறுகிறது. ஆனால் அதே கணக்கில் அட்லஸ் திருடிக் கொண்டிருந்தபோது ஹெர்குலஸ் வானத்தை தன் தோள்களில் தாங்கியதால். இந்த கதையை வட்டார மொழியில் அது மேலும் மேலும் வலுவடைகிறது என்று அழைப்பதற்கு ஒரு உதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆங்கிலேய ஹெஸ்பரைட்ஸ் மேற்கத்திய அடிமைகளைத் தவிர மற்ற மேற்கத்திய மக்களையும் உள்ளடக்கியது. அவர்கள் பெரும்பாலும் மேற்கு முனை என்று பொதுவாக அழைக்கப்படும் மேற்கின் ஒரு பகுதியில் வாழ்ந்தனர். அவர்கள் பல்வேறு பிரிவுகளால் அழைக்கப்பட்டனர். அவற்றில் மிக முக்கியமானவை தனியார் வட்டங்கள் மற்றும் டோனின். அவர்களின் தோட்டங்கள் முக்கியமாக வசந்த தோட்டங்கள் மற்றும் மே ஃபேர்ஸ். ஆனால் அவர்களிடம் ஃபேர் இங்கிலாந்தின் பல மாவட்டங்களில் பரந்த ஏக்கர் பரப்பளவில் பரந்து விரிந்த பிற தோட்டங்கள் இருந்தன.
இந்த பழத்தோட்டங்களின் பழங்கள் தங்க நிறத்தில் இருந்தன, அதாவது அவை தங்க பழங்கள். அவற்றில் சில சாப்பிட நல்லவை, மிகவும் நல்லவை. உண்மையில் அவற்றில் மீன், சதை மற்றும் சிறந்த கோழி ஆகியவை அடங்கும். அவற்றில் பெரும்பாலானவை குடிக்கக்கூடியவை, உண்மையான ஆரம் பொட்டபைல். பழங்காலத்தவர்கள் சுவைக்கக்கூடிய ஒயின்கள் மற்றும் மதுபானங்களின் இனங்களில் ஃபிளேர்னியனின் சிறந்த சிறிய பீரை நினைவூட்டுகின்றன. சுருக்கமாகச் சொன்னால், பணத்தால் பெறக்கூடிய அளவிற்கு இந்த வாழ்க்கையின் அனைத்து வசதிகளையும் ஆடம்பரங்களையும் இது உள்ளடக்கியது. இந்த பழத்தோட்டங்களின் பிரத்தியேகமானது பல்வேறு புத்திசாலித்தனமான சாதனங்களால் பராமரிக்கப்பட்டது, மேலும் நடைமுறையில் டிராகன்களால் அல்ல, ஆனால் குரங்கு இனத்தை வெளிப்புறமாக மிகவும் ஒத்திருந்த தாழ்ந்த வரிசையைச் சேர்ந்த மனிதர்களால் செயல்படுத்தப்பட்டது, மேலும் சிவப்பு, மஞ்சள், பச்சை மற்றும் நீலம் போன்ற பல்வேறு வண்ணங்களின் அற்புதமான ஆடைகளை அணிந்திருந்தனர். அவர்களின் உடை ஏராளமான தங்கம் மற்றும் வெள்ளி தொப்பி பட்டைகள், பொத்தான்கள், கொக்கிகள், தோள்பட்டை பட்டைகள் மற்றும் பேட்ஜ் வகுப்பின் பிற அலங்காரங்களால் அலங்கரிக்கப்பட்டது. அவை அவமானத்தின் சின்னங்களாகத் தோன்றின. மேலும் அவர்களின் தலைகள் வெள்ளை தூசி அல்லது தூள் பூசப்பட்டு, போமேட்டம் எனப்படும் ஒரு துர்நாற்றம் வீசும் பொருளுடன் கலந்ததால் இந்த பாசாங்கு மேலும் வலுப்படுத்தப்பட்டது. மேடையில் ஒரு முட்டாள் அல்லது ஒரு வேடிக்கையான சுற்றுலா பிரியரின் பாத்திரத்தை வகிக்கும் ஒருவர் தனது தோற்றத்தை இப்படித்தான் சிதைப்பார். இருப்பினும், இந்த ஆண்கள் தங்கள் வெட்கமின்மையில் மிகுந்த பெருமை கொண்டனர், மேலும் ஆங்கிலேயர்களை விட உயர்ந்தவர்கள் என்று நினைத்த கோம் ஃபோர்ட் இனத்தைச் சேர்ந்த அனைவரும் நுழைவதைத் தடுக்க சிறப்பு பகுதிகளின் வாயில்களில் நின்று அவர்கள் தொடர்ந்து வீண் மற்றும் ஆணவத்தின் சின்னங்களாக காணப்பட்டனர். பொதுமக்களின் நலனுக்காக ஹெஸ்பரைடுகளின் தங்க பழங்களைப் பெறுவதே ஹெர்குலஸின் முயற்சி மற்றும் பணியாகும். ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் இனிமையான மதியங்களில் அவர் ராட்டன் ரோ என்ற பழங்குடியினரின் பொது ஓய்வு இடத்திற்குச் செல்வார். அங்கு அவர் ஹெஸ்பரைடுகளைப் பற்றி சிந்தித்து, அவற்றின் பழங்களைக் காட்சிப்படுத்தி, அவர்களின் தோட்டங்களின் மலர்களால் தன்னை அலங்கரித்துக் கொள்வார். இது அவரது வாயில் நீர் ஊறவைத்து, வறுமை மற்றும் வறுமையின் பொறாமை உணர்வுகளை தூண்டும். இந்த அரிய காட்சியை ஆர்வமுள்ள கண்களால் பார்த்து, அவர்களின் துரதிர்ஷ்டத்தை சபித்து, அண்டை வீட்டாரின் செல்வத்தை விரும்புவார்கள். 10 ஆண்டுகளுக்கு ஒருமுறை கொண்டாடப்படும் இந்த விழாவை ஹெர்குலஸ் மீறுவதை ஏற்கவில்லை. ஆனால் பசியுள்ள வயிறுகளுக்கும் முட்களுக்கும் அத்தகைய சுதந்திரத்தை அவர் அனுமதித்தார். ஹெஸ்பரைடுகளின் பழங்களை பொதுவாக விநியோகிப்பது, அதை அமைதியாகச் செய்ய முடிந்தால் விரும்பத்தக்கது என்று அவர் கருதினார். ஏனெனில் அதை வைத்திருப்பவர்களிடம் மிகுதியாக இருப்பதை அவரால் புரிந்து கொள்ள முடியவில்லை, மேலும் அதை என்ன செய்வது என்று தெரியவில்லை. எனவே அவர் அதை நாய்களுக்கு, குறிப்பாக வெளிநாட்டு நாய்களின் கூட்டத்திற்கு எறிந்தார். இதுதான் அவருக்கு இருந்த ஒரே அறிவுரை, ஏனெனில் அவற்றின் அலறல் அவரது காதுகளுக்கு இசையாக இருந்தது.
நமது ஹீரோவுக்கு ஒரு விவேகமான கண் மற்றும் அழகின் பகுத்தறிவு இருந்தது. மேலும் ஹெஸ்பரைடுகள் தங்கள் தங்க பழங்களைச் சாப்பிடும்போது அவர்களுக்கு வழங்கப்பட்ட வடிவத்தின் நளினம், பழக்கவழக்கங்களின் நேர்த்தி மற்றும் இனிமையான அமைதியை அவர் போற்றுதலுடன் பார்க்காமல் இருக்க முடியவில்லை. அவர்களின் உடல்கள் அலங்கரிக்கப்பட்ட பூக்களின் ஆடம்பரத்தைப் பற்றி சிந்திப்பதில் அவர் தனது பார்வையை தளர்த்தவில்லை. ஆனால் அவர் இன்னும் மரணமடையும் நிலையில் இருந்து, மகிழ்ச்சியான அழியாதவர்களிடையே ஹீரோக்களின் ஆன்மாக்கள் தங்கியிருக்கும் உலகத்தை அறியாமல். மனித இயல்பின் பிரகாசமான வடிவத்தை காணும்போது அவரது ஆன்மா எவ்வளவு கிளர்ச்சியடையும், அவரது நம்பிக்கைகள் எவ்வளவு தீவிரமானதாக இருக்கும் என்பதை அவர் அறியாவிட்டால், அவரது ஆசைகள் நின்றுவிடும் என்று அவர் உணருவார். மேலும் அவரது இதயம் அதை நினைத்தாலே குளிர்ச்சியடையும், கந்தல்களால் மூடப்பட்டிருக்கும், அழுக்கு, அசிங்கம் மற்றும் வறுமையின் சீரழிவால் சிதைந்துவிடும். ஒரு தெய்வத்திற்கு குறைவில்லாத ஒரு உன்னதமான, உன்னதமான, மென்மையான தோற்றமுடைய கன்னியைப் போல, புனித கில்ஸின் காட்டுமிராண்டித்தனம் ஒரு காட்டுமிராண்டித்தனத்திற்கு குறைவில்லாதது என்று அவர் நினைத்தார். மளிகை கடைக்காரரும் வண்டிக்காரரும் மனிதகுலம் மற்றும் தெய்வீகத்தின் மீதான நம்பிக்கையிலிருந்து அவரை திருப்பிவிடுவார்கள் என்று அவர் நினைத்தார். அத்தகைய இழிவான தன்மை கொண்ட ஒரு மனிதனுக்கு ஒரு ஆன்மா எஞ்சியிருக்கிறதா என்று கேள்வி கேட்க அவர் ஆசைப்பட்டார். எனவே அதிர்ஷ்டசாலி ஹெஸ்பரைட்ஸ் அனுபவித்த நன்மைகளைப் பற்றி ஓரளவுக்கு சாதாரண மனிதர்களுக்கு தெரியப்படுத்த அவர் விரும்பினார். இதற்காக அவர் அப்பல்லோவையும் கிரேஸையும் மனிதர்களிடையே அனுப்பி, அவர்களின் மனதை வளர்த்து, கல்வி கற்பிக்கவும், ஹெஸ்பெரிடியன் பழத்தின் மீது ஒரு ஏக்கத்தை தூண்டவும் தனது பணியைத் தொடங்கினார் என்று சிலர் கூறுகிறார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால், அவரே ஒரு ஆசிரியராகச் செயல்பட்டு, முழு பூமியிலும் அறிவு, நேர்த்தி மற்றும் நேர்த்தியை பரப்பினார். மேலும் அறியாமை, அநாகரிகம் மற்றும் முரட்டுத்தனத்தை தண்டிக்க தனது கைத்தடியை பயன்படுத்தினார். இவ்வாறு அவர்களின் கொடுமை மற்றும் முட்டாள்தனம் காரணமாக, தாழ்ந்த பட்டத்திற்கு உண்மையில் தகுதியான பல வகுப்புகள் மற்றும் நிலைமைகளை அவர் ஒழித்தார். இப்போது மக்களின் கண்கள் திறக்கத் தொடங்கின. பதவி மற்றும் பட்டத்தை வகித்தவர்களால் அவர்கள் முட்டாள்களாக கருதப்பட்டனர். மரியாதை உண்மையான மதிப்புக்கு மட்டுமே வழங்கப்பட்டது. ஹெஸ்பெரிடியன் பழத்திற்கான பொதுவான பசி உருவாக்கப்பட்டது. இப்போது செய்ய வேண்டியதெல்லாம் அதை சமூகம் முழுவதும் நியாயமாக விநியோகிப்பதுதான். ஹெர்குலஸ் உடனடியாக தோட்டங்களுக்குள் பதுங்கிச் சென்றிருக்கலாம். மேலும் அவரது வலிமையான கையால் தங்க பழத்தை திருடி, அதை எடுத்துச் சென்றிருக்கலாம். ஆனால் அவர் அவ்வாறு செய்யவில்லை. அவர்கள் தங்கள் உரிமையாளர்களுக்கு அவற்றை விற்கவோ அல்லது அவர்கள் விரும்பும் எவருக்கும் கொடுக்கவோ மட்டுமே சுதந்திரம் அளித்தனர். அதை அவர்கள் நன்றியுடன் ஏற்றுக்கொண்டனர். வளர்ந்து வரும் மக்கள் மீது தங்கள் ஆதிக்கத்தை தக்க வைத்துக் கொள்ள சட்டமன்றம் எடுத்த முயற்சிகள் அவர்களை கடனில் ஆழ்த்தியது.
இதனால் பலன் தந்த அவர்களின் தோட்டங்கள் படிப்படியாக நாடு முழுவதும் விநியோகிக்கப்பட்டன. குறுகிய காலத்தில் ஹாவ்தோர்னின் கீழ் கிராம நடனங்கள் அல்மாக்கின் நடனத் திருமணங்களைப் போலவே அழகாக மாறியது, இல்லாவிட்டால் இன்னும் அதிகமாக, பெனிஃபிட் கிளப் பயணிகள் அல்லது கார்ல்டனின் நடனத் திருமணங்களைப் போலவே மென்மையானது. எல்லா இடங்களிலும் ஆங்கிலம் பேசப்பட்டது, தூய மொழி உச்சரிக்கப்பட்டது. கவுண்டரில் வீட்டு அலுவலகத்தில் இருந்ததைப் போலவே அலங்காரத்துடன் வேலை செய்யப்பட்டது. மில்லினர் டச்சஸுடன் தேநீர் அருந்தினார், ஏர்ல் தனது தையல்காரருடன் தோள்களை தடவினார். அனைவரும் மரியாதையுடன் இருந்தனர், யாரும் தனது சகாக்களுக்கு வணங்கவில்லை. மேலும் எல்லா மனிதர்களையும் மதிக்கவும் என்ற பழமொழி உலகளவில் கடைப்பிடிக்கப்பட்டது. சாப்டர் 12. 12வது உழைப்பு, ஹெர்குலஸ் ஆங்கில புளூட்டோவையும் செர்பரஸையும் எவ்வாறு கைப்பற்றினார், இது அவரது கடைசி சிறந்த படைப்பாகும். ஜூபிடர் மற்றும் அல்க்மெனாவின் மகனுக்கும் இந்த பக்கங்களின் நாயகனுக்கும் இடையே சில விஷயங்களில் மிகவும் வலுவான ஒற்றுமை உள்ளது. ஹெர்குலஸைப் போலவே பஞ்சும் தனது தண்டாயுதத்தால் எல்லாவற்றையும் கையாள்கிறார், மேலும் அவர் ஊர்வன மற்றும் இரையின் விலங்குகளை அழிக்கவில்லை என்றால், அவர் தினமும் ஜாமீன் அதிகாரிகள், கான்ஸ்டபிள்கள், கதீட்ரல் வார்டன்கள் மற்றும் அந்த வகுப்பின் பிற அரக்கர்களின் தலைகளை வெட்டுகிறார். மேலும் ஹெர்குலஸ் செய்தது போல் பஞ்ச் ஜாக் கெட்சையும் வெல்கிறார், மேலும் அவரது கடைசி சாதனை மனிதனின் எதிரியின் மீதான வெற்றியாகும். இந்த விஷயத்தில் அவரும் ஹெர்குலஸும் ஒருவருக்கொருவர் எவ்வளவு ஒத்திருக்கிறார்கள் என்பதை 10 நிமிடங்கள் கடந்து செல்வதற்குள் வாசகர் கண்டுபிடிப்பார். இங்கிலாந்தில் ஒரு காலத்தில் ஒரு டார்டரஸ் இருந்தது. அது உண்மையில் ஒரு டார்டரஸ், ஒரு விஷயத்தில் அது வழக்கறிஞர்களின் வசிப்பிடத்திலிருந்து வேறுபட்டது. அது டிவ்ஸின் இல்லம் அல்ல, லாசரஸின் வசிப்பிடம். அது ஏழைகளுக்கான தண்டனை இடம். ஏழைகளுக்கான தண்டனை இடம். வாசகர் ஆச்சரியத்துடன் கூச்சலிடுகிறார், நம் முன்னோர்கள் எவ்வளவு இரக்கமற்றவர்களாகவும் கொடூரமானவர்களாகவும் துன்மார்க்கராகவும் இருந்திருப்பார்கள். அவர்கள் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பூமியில் அத்தகைய ஒரு இடத்தை அவர்கள் நிறுவினார்கள். அது யூனியன் ஒர்க்ஹவுஸ் என்று அழைக்கப்பட்டது. சொர்க்கம் வருவதற்கு முன்பு இந்த பெரிய தேசிய குற்றம் எப்படி நடந்தது? இங்கிலாந்தில் அரசியல் பொருளாதார வல்லுநர்கள் என்று அழைக்கப்படும் ஒரு ஞானிகளின் பிரிவு எழுந்தது. பொருளாதார நிபுணர் என்பது பெரும்பாலும் கஞ்சனுக்கு லேசான ஒத்த சொல்லாகப் பயன்படுத்தப்படுகிறது. மேலும் இந்த ஆண்கள் உண்மையில் அரசியல் கஞ்சர்கள். அவர்கள் முன் இருந்த பெரிய கேள்வி ஏழைகளை குறைந்த செலவில் எவ்வாறு நிர்வகிப்பது என்பதுதான். அவர்களை வைத்திருக்காமல் இருப்பது அவர்களுக்கு மிகவும் நன்றாக இருந்திருக்கும், ஆனால் பட்டினியால் வாடும் மக்கள் காட்டுத்தனமாகச் செல்வது, வீடுகளை இடித்தல், வைக்கோல் எரித்தல், கழுத்தை வெட்டுதல் மற்றும் பிற தீமைகளைச் செய்ய வாய்ப்புள்ளது என்பதை அனுபவம் நிரூபித்துள்ளது. அரசியல் பொருளாதார வல்லுநர்கள் அவர்களின் பொருட்கள் மற்றும் இறந்த உடல்கள் மீது மிகுந்த மரியாதை கொண்டிருந்தனர்.
துரதிர்ஷ்டவசமான ஏழைகளைக் கொல்வதை சட்டப்பூர்வமாக்குவது அவர்களின் மனதில் இயல்பான விஷயமாக இருந்திருக்க வேண்டும் என்று கருதலாம். ஆனால் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையே ஒரு தெளிவான கோட்டை வரைவதும், வாழ்க்கைக்கு பாதுகாப்பை பெறக்கூடிய சொத்துக்கான தகுதியை நிர்ணயிப்பதும் கடினமாக இருந்திருக்கும். ஒருவேளை இந்த காரணத்தினால்தான் இந்த திட்டம் ஒருபோதும் செயல்படுத்தப்படவில்லை. ஆனால் இதுவரை ஏழை தாய்க்கு தனது சந்ததியை அழிக்க எல்லா சாத்தியமான தூண்டுதல்களும் வழங்கப்பட்டிருப்பது கற்பனைக்குரியது. ஏனென்றால் அவள் அவ்வாறு செய்தால் அவள் கொல்லப்படுவாள், இதனால் மக்கள் தொகை இரண்டாக குறைக்கப்படும். இந்த மனிதாபிமான அமைப்பு வழிபாட்டாளர்கள் கீழ் வகுப்பினருக்கு தடுப்பூசி போடுவதை தடுக்க முயற்சித்திருக்கலாம். ஆனால் நோய் என்பது ஒரு தனிப்பட்ட விஷயம் அல்ல. உடலையும் ஆன்மாவையும் ஒன்றாக வைத்திருப்பதைத் தவிர வேறு எந்த உதவியும் இல்லை. அவ்வாறு செய்வது இனி அரசியல் பொருளாதாரத்தின் கொள்கையாக இருக்கவில்லை. ஆனால் இதைத் தவிர, வறுமையை தடுப்பது, மக்கள் ஏழைகளாக மாறுவதைத் தடுப்பது என்பது அந்த அறிவியலின் நோக்கமாகும். ஏனெனில் அதன் பேராசிரியர்கள் மனிதனின் வறுமை அவனது சொந்தத் தவறு காரணமாகவே ஏற்பட்டது என்று அமைதியாக நினைத்தனர். இந்த கருத்தின் விளைவாக, யாரும் ஏழையாகப் பிறக்கக்கூடாது, மனதிலும் உடலிலும் பலவீனமாக இருக்கக்கூடாது, நோயால் பாதிக்கப்படக்கூடாது, கால் உடைந்து போகக்கூடாது, பார்வையை இழக்கக்கூடாது அல்லது இயற்கையான சிரமத்தின் கீழ் வேலை செய்யக்கூடாது. அல்லது அவரது உணவு சம்பாதிப்பதை தடுக்கும் எந்தவொரு விபத்துக்கும் பலியாகக்கூடாது. மனிதகுலத்தின் அறியாமையால் துரதிர்ஷ்டவசமாக கருதப்பட்ட அனைத்தும் இப்போது குற்றங்களாகவும் தீமைகளாகவும் மாறிவிட்டன. அவை சுதந்திர விருப்பத்தை துஷ்பிரயோகம் செய்வதன் மூலம் வேண்டுமென்றே செய்யப்படுகின்றன. இந்த மில்லினியத்தில் இந்த கோட்பாடு சந்தேகத்திற்கு இடமின்றி அதன் ஆதரவாளரை அராஜகத்திற்கு தகுதிப்படுத்துகிறது. ஆனால் நம் முன்னோர்களுக்கு பல யோசனைகள் இருந்தன, மேலும் பல விஷயங்களைச் செய்தோம், அவற்றை இப்போது நாம் பைத்தியக்காரத்தனமாக கூற வேண்டும். ஒரு மாநில அணிவகுப்பு அல்லது ஒரு லார்ட் மேயரின் நிகழ்ச்சியின் பழைய படத்தை பார்க்கும்போது, அத்தகைய நிகழ்ச்சிகளில் நடிக்கும் நடிகர்கள் மனநலம் குன்றியவர்கள் அல்ல என்று முடிவு செய்வது கடினம். வறுமை ஒழிப்பின் இறுதி நலன்புரி முடிவை நிறைவேற்ற, அரசியல் பொருளாதார வல்லுநர்கள் புதிய ஏழைச் சட்டம் என்று அழைக்கப்படும் ஒரு திட்டவட்டமான சட்டத்தை வகுத்தனர். பழைய ஏழைச் சட்டம் நாங்கள் சட்டப்பூர்வ சட்டத்தை குறிக்கவில்லை. ஆனால் 18 நூற்றாண்டுகளுக்கு முந்தைய சட்டம், ஒரு சகோதரன் பசியுடன் இருந்தால் அவனுக்கு உணவளிக்க வேண்டும், அவன் தாகமாக இருந்தால் அவனுக்கு ஒரு பானம் கொடுக்கப்பட வேண்டும், உணவு மற்றும் பானம் அவன் தன்னை நிரப்பிக் கொள்ளக்கூடிய அளவுக்கு இருக்க வேண்டும் என்றும். தன் அண்டை வீட்டாரின் மீதான அவனது சுய அன்பே அவன் ஏற்றுக்கொள்ள வேண்டிய அளவாக இருக்க வேண்டும் என்றும் கட்டளையிட்டது. எனவே உதாரணமாக, தண்ணீரின் கடினத்தன்மை என்பது கிறிஸ்தவ தொண்டு முன்பு பரிந்துரைத்த உணவு அல்ல, அது பழைய ஏழைச் சட்டத்தின் உணவில் சேர்க்கப்படவில்லை. ஆனால் புதிய சட்டத்தில் அது ஒரு முக்கியமான பொருளாக இருந்தது, தவிர தண்ணீர் மிகவும் ஏராளமாக இருந்தது. மீதமுள்ள உணவு ஏறக்குறைய அதே தரத்தில் இருந்தது, பொதுவாக மக்கள் உண்ணும் உணவுடன் ஒப்பிடும்போது, ஒரு வகையான கரடுமுரடான உணவு.
அரசியல் பொருளாதார வல்லுநர்கள் மிகவும் புத்திசாலித்தனமாக கணித்தபடி, ஒரு மனிதன் ஒரு வகையான மோசமான உணவை உண்டு வாழ்வதை விட தனது அனைத்து நரம்புகளையும் கஷ்டப்படுத்த விரும்புவான். உணவு மலிவானதாகவும் அருவருப்பானதாகவும் இருக்க வேண்டும் என்ற பரிந்துரையை அவர்கள் புத்திசாலித்தனமாக புரிந்து கொண்டனர். ஆனால் விஷயம் அங்கு முடிவடையவில்லை. புதிய ஏழை சட்டத்தின் கீழ் துன்பப்படுபவர்களுக்குச் செய்யப்பட்ட ஏற்பாடுகள் வீட்டு ஏற்பாடுகளுடன் அற்புதமாக ஒத்துப்போகின்றன. யூனியன் பணிமனை வெளிப்புறத்தில் முடிந்தவரை சிறைச்சாலையைப் போலவே உருவாக்கப்பட்டது. மேலும் அதன் உள் ஏற்பாடுகள் ஒரு அரக்கனை அடைக்க வடிவமைக்கப்பட்டன. அமைதியற்ற பெரியவர்களுக்கு ஒரு நிலவறையும் வன்முறையாளர்களுக்கு ஒரு சவுக்கடி அறையும் அதில் இருந்தன. இதனால் ஆறுதல் பற்றிய சிறிதளவு யோசனையும் இல்லாத எவரும் வாழ விரும்பாத இடமாக இது மிகவும் விவேகத்துடன் உருவாக்கப்பட்டது. அதன் அசௌகரியம் பல மிகவும் புத்திசாலித்தனமான முறைகளால் அதிகரித்தது. உதாரணமாக, ஒரு ஏழை கைதி ஒரு புகையிலையை அனுபவிப்பது கண்டறியப்பட்டால், அவர் உடனடியாக அந்த ஆடம்பரத்தை இழந்தார். ஒரு நட்பு பார்வையாளரின் கருணை, ஒரு கட்டி சர்க்கரையைச் சேர்ப்பதன் மூலம் துயரத்தின் கோப்பையை இனிமையாக்க அனுமதிக்கப்படவில்லை. ஆனால் பணிமனை அமைப்பில் புத்திசாலித்தனத்தின் தலைசிறந்த படைப்பு கணவன் மனைவியை பிரிப்பதாகும், ஏனென்றால் அவர்களின் துக்கத்தை தணிக்க பரஸ்பர அனுதாபத்தைத் தவிர வேறு எதுவும் இல்லை. இது விரும்பத்தக்கதாக இருக்க முடியாது. மேலும் இளமைப் பருவத்திலிருந்து முதல் முறையாகப் பிரிந்த அந்த வயதான அன்பான தம்பதியினரின் கசப்பான கண்ணீர் பார்ப்பவர்களுக்கு இன்னும் போதனையான உதாரணமாகும். பணிமனை ஊழியர்கள் தங்கள் தலைகளை மொட்டையடித்து அவமானத்தின் அங்கியை அணிய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். மற்றவர்கள் தங்கள் நிலைமைக்கு கொண்டு வரப்படுவார்கள் என்ற பயத்தில் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தனர். ஆங்கில டார்டரஸ் அப்படித்தான் இருந்தது. அப்போது அதன் அமைச்சராக புளூட்டோ இருந்தார். அவர் அதற்கு தலைமை தாங்கினார். அதன் மூன்று தலை அசுரன் செர்பரஸ் ஏழை சட்ட ஆணையத்தால் அடக்கப்பட்டது. ஒரு கொழுத்த தீய தோற்றம் கொண்ட கோபக்கார சிவப்பு மூக்குக்குட்டி, அதன் சந்ததியை நாம் குறிப்பிட மறக்கக்கூடாது, மணி. பண்டைய கால ஹெர்குலஸ் செர்பரஸை தனது குகையிலிருந்து வெளியே இழுத்தது போல, தனது முக்கிய பலத்தால் இங்கிலாந்தின் செர்பரஸை, அதன் குரைத்தல் மற்றும் கடித்தல் இருந்தபோதிலும், பகல் வெளிச்சத்திற்கு இழுத்தார். அவர் சிறைச்சாலையின் ரகசியங்களை அவிழ்த்துவிட்டார். அவர் அவற்றை தேசத்தின் காதுகளில் இடிமுழக்கமிட்டார். மனிதாபிமானமற்ற மோசமான சட்டத்தை அழித்துவிடு என்ற அவரது கூக்குரல் ஜான் ஓ குரோட்டின் வீட்டிலிருந்து உலகின் தொலைதூர பகுதிகளுக்கு மீண்டும் எதிரொலிக்கும் வரை அவர் தனது சோதனைகளை நிறுத்தவில்லை. கொடூரமான சட்டம் ரத்து செய்யப்பட்டது. நிர்வாணமாகவும் பசியாகவும் இருந்தவர்களுக்கு கருணை காட்டப்பட்டது. அந்த தருணத்திலிருந்து அரசியல் பொருளாதார வல்லுநர்களின் சங்கடம் மற்றும் குழப்பத்திற்கு மத்தியில் நாடு செழிக்கத் தொடங்கியது. ஏழைகளுக்கு வழங்கப்பட்ட தொண்டு லாபகரமான கடனாக நிரூபிக்கப்பட்டது.
ஹெர்குலஸ் இப்போது தனது இரண்டாவது 12 வேலைகளை முடித்திருந்தார். ஆனால் அவர் ஒரு பேக்கரின் டஜன் வேலைகளை செய்ய தீர்மானித்தார். அவரது கடைசி பணி. 13வது வேலை. இதைப் பற்றி சுருக்கமாக பேசுவோம். ஹெர்குலஸ் தனது சிறந்த வேலையை முடிப்பதன் மூலம் தேசிய கடனை அடைத்தார். பஞ்சின் உரிமையாளரை தனது வருமானத்தில் பத்தில் ஒரு பங்கை அந்த உண்மையான தேசபக்தி நோக்கத்திற்காக தாராளமாக அர்ப்பணிக்க வற்புறுத்துவதன் மூலம் அவர் இந்த சிறந்த வேலையைச் செய்தார். ஹெர்குலஸின் உழைப்பின் வெற்றி இங்கிலாந்தை உலகிற்கு ஒரு முன்மாதிரியாக மாற்றியது. உலகம் அதை மிகுந்த மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டது. எனவே நாம் இப்போது வாழும் உலகளாவிய அமைதி மற்றும் மகிழ்ச்சி. முடிவு. பார்த்ததற்கு நன்றி.